வாலிபக் கவிஞர் வாலி, நிஜ பெயர் ஸ்ரீனிவாசன் ரங்கராஜன். பள்ளியில் படிக்கும்போதே ஓவியத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். தமிழ் சினிமாவில் கவிச்சக்கரவர்த்தி கண்ணதாசனுக்கு நிகராக வளர்ந்த கவிஞர். கவிச்சக்கரவர்த்தி கண்ணதாசன் நிறைய பாடல்களை இவருக்காக விட்டு கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னையும் தமிழையும் மட்டுமே நம்பி சினிமாவில் வளர்ந்தவர் வாலி. அன்றைய தலைமுறையிலிருந்து இன்றைய தலைமுறை வரை நிறைய பாடல்களை எழுதி கொடுத்துள்ளார். அதனால்தான் வாலிப கவிஞர் வாலி என்ற பட்டமும் இவருக்கு கிடைத்தது. இவர் எந்த கதாநாயகர்களுக்கெல்லாம் பாடல் எழுதுகிறாரோ அவரை ப்ரமோட் செய்வது போல ஒரு பாடல் கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாமே வாலி எழுதியதுதான். உதாரணமாக சொல்லப்போனால் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், நான் ஆணையிட்டால், இது போன்ற பல பாடல்கள். கண்ணதாசன் எழுதியதை வாலி எழுதியதாகவும் வாலி எழுதியதை கண்ணதாசன் எழுதியதாகவும் ரசிகர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமான பாடலாசிரியராகவும் வாலி இருந்தார். MS Viswanathan காலம் துவங்கி இளையராஜா, தேவா, AR Rahman, Yuvan Shankar Raja என பல இசையமைப்பாளர்களின் இசையில் பாடல்களை எழுதியிருக்கிறார். பிரபலமான அரசியல் தலைவர்கள் மற்றும் சங்கீத வித்வான்கள் என யார் வந்தாலும் அவர்களை வரைந்த அந்த ஓவியத்தை அவர்களிடம் கொடுக்கும் பழக்கம் வாலிக்கு இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஆனந்த விகடன் பத்திரிகையில் மாலி என்கிற ஒரு பெரிய ஓவியர் இருந்தார். மாலி அவர்களின் ஓவியங்கள் மிகவும் பிரபலம். வாலியின் ஓவியத் திறமையை பார்த்த அவரது நண்பர் ஒருவர், மாலி என்ற ஒரு பெரிய ஓவியர் இருக்கிறார், அதனால் நீ வாலி என வைத்துக்கொள் என்று அறிவுறுத்த நண்பரின் இந்த யோசனை ஏற்றுக்கொண்ட ஸ்ரீனிவாசன் ரங்கராஜன் தன்னுடைய பெயரை அன்றிலிருந்து வாலி என்று மாற்றிக்கொண்டார். அந்த வாலி என்ற பெயரை தமிழ் இலக்கியம் மற்றும் திரையுலகில் ஒரு பிரம்மாண்டமான அடையாளமாக நிலை பெற்றுவிட்டது.